MindExpander TV.
Hi hello viewers, welcome to MindExpander TV. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸ் சீரியலோட Season 2 அது பற்றின ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஜய் டிவியில் பெரிய எதிர்பார்ப்புகளோட 6:30க்கு வந்து டெலிகாஸ்ட் ஆன சீரியல் தான் நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச மோதலும் காதலும். இதோட ரேட்டிங் வந்து 3+ அளவுக்குன்னு ஒரு நல்ல ரேட்டிங் கொடுத்துட்டு இருந்துச்சு. பட் சடனாக 6 PMக்கு டைம் சேஞ்ச் பண்ணதுனால இதோட டிஆர்பி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அடி வாங்கிருச்சு. ஸோ வேறு வழி இல்லாமல் இந்த சீரியலை வந்து இப்போ தான் ரீசெண்டாக எண்ட் பண்ணாங்க. இப்போது இந்த சீரியலோட Season 2 பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை பற்றி நம்ம வேதாவே அவங்க லைவ்ல பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மோதிரம் காதலும் 2 பற்றி மொதல் எங்களுக்கு இப்போ ஒரு பேச்சு இருந்துச்சு. பட் அந்த பேச்சை அதோட அப்பயே வேணாம் நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். ஸோ மோதிரம் காதலும் வரதுக்கு சான்ஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ அவங்க இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோதிரம் காதலும் 2 ஒருவேளை வந்துச்சுன்னா அதில் நான் கண்டிப்பாக ஹீரோயினாக இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ நான் ஒரு நியூ ப்ராஜெக்டில் கமிட் ஆகி, ஸோ அவங்க அந்த ப்ராஜெக்டில் தான் ஃபுல் ஃபோக்கஸ்டாக இருக்க போகிறேன் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் பார்த்தீங்கன்னா, அதாவது அவரோட இன்னொரு லைவ்ல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சொல்லியிருந்தாரு, மோதிரம் காதலும் 2 வரதுக்கு சான்ஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே ரசிகர்களோட கேள்விக்கும் ஒரு பதில் கொடுத்த மாதிரி இந்த மாதிரி வரவே வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இது மோதிரம் காதலும் ரசிகர்களுக்கு பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்கும். அண்ட் நம்ம வேதாவோட நியூ ப்ராஜெக்ட் பற்றி நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். சமீர் கூட பார்த்தீங்கன்னா மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையில் வந்து கமிட் ஆகிட்டாரு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வேறு வேறு ப்ராஜெக்டில் சேர்ந்துட்டாங்க. ஸோ MK2 வராது, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அண்ட் இந்த சீரியல் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.